அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இஸ்லாத்தை விட்டு வெளியேறினால் மரண தண்டனையா, வெளியேறினாலே மரண தண்டனையா, கொலையாங்கிற சம்மந்தமாக தான் நாம் பார்க்க போகிறோம். இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த சத்திய மார்க்கத்தை மக்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடாது, இஸ்லாத்துக்கு மக்கள் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பல பொய்யான போலியான குற்றச்சாட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரப்பப்படுது. அதில் இது ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு, இஸ்லாத்தை விட்டு வெளியேறினால் கொலை, மரண தண்டனை அப்படின்னு. இது ஏற்கனவே பேசியிருக்கணும், ஆனால் ஏதோ பேசப்படாமல் விட்டுட்டு எனக்கு திடீரென்று இப்போ ஞாபகம் வர இப்போ எதை பேசுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்தினான். இந்த விஷயத்துக்கு பிரதானமாக பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஹதீஸ் தான் பதிவு செய்யப்படும். அலி ரலியல்லாஹு அன்ஹு, இது வந்து புகாரியுடைய மூவாயிரத்தி பதினேழாவது லக்க ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கூட்டத்தாரை எரித்து விட்டார்கள். இச்செய்தி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு எட்டிய போது எட்டியது. அப்போது அவர்கள், நானாக இருந்திருந்தால் அவர்கள் எரித்திருக்க மாட்டேன், ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அளிக்கிற வேதனையை அளித்த எவரையும் தண்டிக்காதீர்கள், அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வேதனையில் கொடுத்து நீங்கள் எவரையும் தண்டிக்காதீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மார்க்கத்தை மாற்றிக்கொள்கிறவரை கொன்று விடுங்கள் என்று சொன்னபோது நான் அவர்களை சொ சொன்னது போல் கொன்று விட்டிருப்பேன், மார்க்கத்தை மாற்றினவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொலை செஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸ் வந்து பிரதானமாக பயன்படும். அடுத்தது இந்த ஹதீஸ், இது வந்து இப்னு மாஜாவுடைய ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சாவது இலக்க ஹதீஸ், சஹி ஹதீஸ். Whoever change his religion execute him. யாராவது தனது மார்க்கத்தை மாற்றி, யார் தனது மார்க்கத்தை மாற்றிக்கொள்கிறாரோ அவர்களை கொலை செய்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய செய்தி. ஆனால் இந்த இடத்த வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே போனாங்க, வெளியே போனா அப்படின்னு சொல்லி இந்த செய்தியில இல்லை, அந்த நேரத்தில் பார்த்த செய்தியிலேயும் இல்லை. அப்போ ஒருவர் தன் மார்க் எவர் தன் மார்க்கத்தை மாற்றிக்கொள்கிறாரோ அவரை வந்து கொலை செஞ்சிட வேண்டும்னு சொன்னால், யாராவது தன்னுடைய மா மார்க்கத்தை மாற்றி மதத்தை மாற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா அவங்களையும் கொல்லணுமா? அப்படியே அந்த ஹதீஸை புரிஞ்சு கொள்கிறேன். ஏன்னா இஸ்லாத்தை விட்டு வெளியே என்ன இல்லை இல்லை மா மதத்தை மாற்றினா கொலை அப்படின்னு சொன்னால் யாராவது வெளியில் உள்ளவங்க அவங்களோட மதத்தை மாற்றிட்டு இஸ்லாத்துக்கு வந்தாலும் அவங்களையும் கொண்டு வரணுமான்னு கேட்டால் கிடையாது. இந்த ஹதீஸ் இந்த ஹதீஸ் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தை விட்டு வெளியே போகிறவங்களை பற்றி சொல்லலை இந்த ஹதீஸ். இது இஸ்லாத்துக்குள்ளேயே இருந்து கொண்டு இஸ்லாத்தை வேறு விதமாக மாற்ற முயற்சி பண்ணுறவங்களை பற்றி சொல்லுது. உதாரணமாக இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கைகளை மாற்ற முயற்சி பண்ணுறவங்களை பற்றி சொல்லுது. இப்போ உதாரணமாக அல்லாஹ் அவருக்குள்ளே இருக்கான், இவருக்குள்ளே இருக்கான், இல்லை இந்த ஒரு மனிதர் தான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லுது.
அப்படிப்பட்டவங்களை பற்றி தான் இது வந்து பார்த்திங்கன்னா சொல்லுது. ஒருவர் இஸ்லாத்துக்குள்ளே இருந்து கொண்டு இஸ்லாமிய மார்க்கத்தை வேறு விதமாக மாற்றக்கூடியவங்களை பற்றி தான் இந்த ஹதீஸ் வந்து பார்த்திங்கன்னா பேசுது. அதே மாதிரி தான் அலி ரலியல்லாஹுடைய காலகட்டத்தில் அலி ரலியல்லாஹுக்குள்ளே அல்லாஹ் இறங்கிட்டான், அலி ரலியல்லாஹுன்னு அல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொன்னவங்கள் தான் அலி ரலியல்லாஹு அவ்வாறு செஞ்சார்கள். அதை பற்றின ஆதாரம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் ஃபத்ஹுல் பாரியில் அந்த ஹதீஸுக்குரிய விளக்கத்தில் அந்த அறிவிப்பையும் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அறிக்கை அல் மொஃபர் இஷ்ஃபைர் அறிவிப்பில் வருவது, அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் அப்துல்லாஹ் இப்னு சபா தலைமையில் சிலர் அலி ரலியல்லாஹு அவர்களுக்குள் தெய்வீகத்தன்மை இருக்கின்றது என்று போதிப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த சிலரை அழைத்து அவ்வாறு அவதூறு போதிப்பதை நிறுத்துமாறு கூறினார்கள். ஆனால் அவர்கள் அதனை மறுத்துவிட்டனர். இது மூன்று நாள்கள் தொடர்ந்துச்சு, மூன்று நாட்களுக்கு தொடர்ந்துச்சு. ஒரு நாள் அவர்கள் பள்ளிவாசலுக்குள் வ அலி ரலியல்லாஹு அவர்களை தங்கள் கடவுள் என கூறியதாக அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அவர் உடனே அவர்களை அழைத்து நீங்கள் கூறுவது என்ன என்று கேட்டார். அதற்கு அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, நீங்கள் தான் எங்கள் கடவுள், எங்களை படைத்தவர் என கூறினார்கள். எனவே அலி ரலியல்லாஹு பெரிய நெருப்பு கிடங்கை மூட்டி அவர்களை எரித்தார்கள். இது ஃபத்ஹுல் பாரி பாகம் பன்னெண்டு பக்கம் இருநூற்றி எழுபது மற்றும் இருநூற்றி எழுபத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போது தெளிவாக தெரியக்கூடிய என்ன என்ன செய்யுதுன்னு சொன்னால், இவங்க வந்து இஸ்லாத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு நீங்கள் தான் கடவுள் அப்படின்னு சொன்னவங்க, இஸ்லாத்தை மாற்ற பார்த்தவங்க. அலி அலி அல்லாஹ்னா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க சொல்லக்கூடியவங்க தான் அவங்க. அப்போ இஸ்லாத்தை விட்டு வெளியே போகிறவங்க கிடையாது, இஸ்லாத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு அடிப்படையான அந்த இஸ்லாமிய கொள்கையில் மாற்றக்கூடியவங்க. இந்த ஒரு மனிதரை பார்த்து இவர் தான் கடவுள், இவர் தான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவங்க என்கிற விஷயத்தை வந்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து இது குற்றச்சாட்டு வைக்கிறவங்களுக்கு தெரியாது, சும்மா போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறது தான். மேலும் இது சம்மந்தமான ஒரு ஹதீஸை காட்டுவாங்க. அந்த ஹதீஸ் என்ன அப்படின்னா இந்த ஹதீஸ், Ali come to some people of Zud who worshipped idols and burned them. Ibn Abbas said, but the messenger of Allah said, whoever changed his religion, kill him. So இந்த இதை வந்து எப்படி அவங்க மொழிபெயர்ப்பாங்க அப்படின்னா, அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து சிலை வழிபாடு செய்தவர்களிடம் வந்து அந்த பேர்னட் தெம் இருக்கு இல்லையா, அப்போ அவர்களை எரித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸோடு இதை ஜாயிண்ட் பண்ணி இதை ஒரே செய்தி மாதிரி காட்டுவாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கூட்டத்தை எரிச்சாங்க, அது யாருண்டா இந்த ஹதீஸை காட்டி அவர்கள் வந்து சிலை வழிபாடு செஞ்சு கொண்டிருந்தவங்க அப்படின்னு மாதிரி கொண்டு வருவாங்க. அப்படி இல்லை, இந்த இடத்த பேர்னட் தெம்ங்கிறது அந்த சிலைகளை எரித்தார்கள் அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். பேர்னட் தெம்னா சிலைகள்.
இவங்க வந்து தவறுதலாக என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இது வந்து மனிதர்கள் எரித்தமாக என்ன செய்கிறாங்க காட்டுறாங்க. அதுக்கு தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் மார்க்கத்தை மாற்றுகிறாரோ அவர்களை கொல்ல வேண்டும். இது இஸ்லாத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு சிலை வழிபாட்டை கொண்டு வந்தவங்க, இஸ்லாத்தை விட்டு வெளியே போனவங்க இல்லை, இஸ்லாத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு சிலை வழிபாட்டை கொண்டு வந்தவங்கங்கிற விஷயத்தை வந்து முதலாவது புரிஞ்சு கொள்ளணும். இதை பற்றின விவரமும் அதே ஃபத்ஹுல் பாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதை வந்து பார்க்கலாம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சிலர் ரகசியமாக ஒரு வீட்டில் சிலைகளை வைத்து வழிபடுவதாக அறிவிக்கப்பட்டது. அலி ரலியல்லாஹு அவர்கள் அங்கு சென்று விசாரித்து அங்கு இருந்த சிலைகளை எரித்து எரித்தார்கள். பாகம் பன்னெண்டு பக்கம் இருநூற்றி எழுபது எழுபத்தொன்று அதே பேஜ். அப்போ இது சிலைகளை எரித்த சப்ஜெக்டை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன என்ன செய்யுது பேசுது. இது வந்து அந்த நபர்களை போய் என்ன செய்யலை, எரிக்கலை. அப்போ இதையும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறாங்க, தவறாக புரிஞ்சிக்கிட்டு பேர்னர் தெம்ங்கிற அந்த வார்த்தையை வந்து மனிதர்கள் எரிச்ச மாதிரி காட்டுறாங்க. அது அந்த சிலைகளை எரிச்சது அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்யலாம் வந்து பார்க்கலாம். அப்போ இப்போ நாம் அவர்கள் காட்டின ஹதீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அறியாமையில் காட்டுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நாம் இப்போ தெளிவாக பார்த்தோம். அந்த ந அலி ரலியல்லாஹு அன்ஹு எரித்த நபர்கள் யார் அப்படின்னு சொன்னால் இஸ்லாத்துக்குள்ளே இருந்து இஸ்லாத்தை மாற்றினவங்க, இஸ்லாத்துக்குள்ளே இருந்து கொண்டு சிலை வழிபாடை கொண்டு வர முயற்சித்தவங்க, இஸ்லாத்துக்குள்ளே சிலை வழிபாடை கொண்டு வர முயற்சித்தவங்க, அவங்கள தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு எரித்தார்கள். அது எரி அந்த சிலைகள் எரித்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு கடவுள் சொன்னவங்களை எரித்தாங்க. எரிச்சது தப்பு, ஏன்னா நெருப்பால் யாரும் தண்டனை கொடுக்கக்கூடாதுங்கிறது இஸ்லாமிய சட்டம். இதை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அதை அலி ரலியல்லாஹு அன்ஹு ஏற்றுக்கொண்டாங்க. இப்போ இஸ்லாத்தை விட்டு வெளியே போகிறவர்களை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது, இஸ்லாத்தை விட்டு வெளியே போனாலே மரண தண்டனையா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்ப்போம். அப்படி இல்லை. சாதாரணமாக இஸ்லாத்தை விட்டு வெளியே போகிறது அவர் அவருடைய விருப்பம், அதுக்கெல்லாம் மரண தண்டனை கிடையாது. இஸ்லாத்தை விட்டு ஒருவர் வெளியே போகிறதுக்கும் திரும்ப வாரத்துக்கும், ஏன் திரும்ப கூட வெளியே போகிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அவங்க விரும்பினா போகிறதுக்கு வந்து அனுமதி இருக்குது, கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் அல்லாஹுடைய பார்வையில் கோபம் கோப பார்வை அது. அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாம் சொல்லுது. இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் quran உடைய நாலாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தேழாவது வசனத்தில் சொல்கிறான், நிச்சயமாக எவர்கள் ஈமான் கொண்டு பின்னர் நிராகரித்து பின்னர் ஈமான் கொண்டு பின்னர் நிராகரித்து பின்னர் நிராகரிப்பை அதிகரித்து கொண்டாரோ கொண்டனரோ அவர்களை அல்லாஹ் மன்னிப்பவனாக இல்லை, மேலும் அவர்களுக்கு நேர் வழியை காட்டுகிறவனாகவும் இல்லை. நிச்சயமாக எவர்கள் ஈமான் கொண்டு முஸ்லீம் ஆகிட்டு பின்னர் நிராகரித்து பின்னர் ஈமான் கொண்டு, அப்போ நிராகரிச்சதுக்கு பிறகு என்ன என்ன செய்கிறாங்க, திரும்ப ஈமான் கொள்றாங்க, பின்னர் ஈமான் கொள்றாங்க, கொண்டு பின்னர் நிராகரித்து, அப்போ நிராகரிப்பை அதிகரிப்பத்தி கொள்வதாக இருந்தால் அந்த நிராகரிப்பிலேயே இறந்து விட்டால் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அவங்க நிராகரிப்பை அதிகரித்து கொண்டு அவங்களை நேர்வழிப்படுத்த மாட்டான். அதே போல் இறந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன செய்யாது, மன்னிப்பு கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்க்கலாம். இதே போல் வேறு வசனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. quran உடைய மூணாவது அத்தியாயத்துடைய எண்பத்தாறுலேருந்து எண்பத்தி ஒன்பதாவது வசனம், அவர்களின் தெளிவான ஆதாரங்கள் வந்து நிச்சயமாக இந்த தூதர் உண்மையாளர் தான் என்று சாட்சியம் கூறி ஈமான் கொண்ட பிறகு நிராகரித்து விட்டார்கள். அத்தகைய கூட்டத்துக்கு அல்லாஹ் எப்படி நேர்வழி காட்டுவான்? அல்லாஹ் அநியாயக்கார கூட்டத்துக்கு நேர்வழி காட்ட மாட்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு எண்பத்தி ஏழாவது வசனம், நிச்சயமாக அவர்கள் மீது அல்லாஹின் அல்லாஹ் மலக்குகள் மனிதர்கள் அனைவரின் சாபமும் இருக்கின்றது என்பதுதான் அவர்களுக்குரிய கூலியாகும். இந்த சாபத்திலே அவர்கள் என்றென்றும் இருப்பார்கள். அவர்களுடைய வேதனை லேசாக்கப்பட மாட்டாது, அவர்களுக்கு வேதனை தாமதப்படுத்தப்படவும் மாட்டாது. எனினும் இதன் பிறகு இவர்களில் எவரேனும் தம் பாவங்களை உணர்ந்து மன்னிப்பு கோரி தங்களை திருத்தி கொண் சீர்திருத்தி கொள்வார்களானால் மன்னிப்பு கிடைக்கக்கூடும். நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிப்போனாகவும் அளப்பெரும் கருணையானவனாக இருக்கிறான். யாராவது முகமது நபியை நம்பிட்டு பிறகு நிராகரித்தாங்கன்னு சொன்னால் அவங்க மீது சாபம் இருக்குமென்னு சொல்லப்பட்டு பின்னர் யாரும் மனம் திருந்தி திரும்ப பாவ மன்னிப்பு கேட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மன்னிப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இப்போ இஸ்லாத்தை விட்டு வெளியே போனாலே வந்து பார்த்தீங்கன்னா கொலை அப்படின்னா மன்னிப்பு கேட்கறதுக்கு இங்கே இருக்கணுமே. அப்போ அப்போ மன்னிப்பு கேட்குற மண் திரு மனம் திரும்பி மன்னிப்பு கேட்குறதுக்கு இங்கே அனுமதி இருக்குது அப்படின்னு சொன்னால் இஸ்லாத்தை விட்டு வெளியே போனால் கொலைங்கிறது தவறான காரியம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்க்கலாம். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் அவர் ஆட்சியில் இருக்கக்குள்ள, மக்காவில் மத்த மாத்திரமில்லை, ஆட்சியில் இருக்கக்குள்ள, மதீனாவில் ஆட்சியில் இருக்கக்குள்ள இஸ்லாத்தை விட்டு வெளியே போனவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே செய்யலை. சாதாரணமாக வெளியே போனவரை பற்றி எதுவுமே செய்யலைங்கிற விஷயத்தை என்ன செய்யலாம் வாங்கலாம். இதை இதை பற்றி புகாரியுடைய ஏழாயிரத்தி இருநூற்றி ஒன்பதாவது இலக்க ஹதீஸ் வந்து பதிவு செய்கிற விஷயத்தை வந்து பார்க்கலாம். கிராம ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார், கிராமவாசி ஒருவர் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதாக விசுவாச பிரமாணம் செய்தார். பின்னர் அவருக்கு காய்ச்சல் ஏற்பட்டது. உடனே அந்த கிராமவாசி என் விசுவாச பிரமாணத்திலிருந்து என்னை விடுவித்து விடுங்கள் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதை ஏற்க மறுத்துவிட்டார்கள். பிறகு மீண்டும் வந்து என்னுடைய விசுவாச பிரமாணத்திலிருந்து என்னை விடுவித்து விடுங்கள் என்று என்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுத்துவிட்டார்கள். எனவே அந்த மனிதர் மதீனாவிலிருந்து வெளியேறினார். அப்போது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லனின் உலை போன்றதாகும், மதீனா கொல்லனின் உலை போன்றதாகும், அது தன்னிலுள்ள தீயவர்களை வெளியேற்றிவிடும், நல்லவர்களை தூய்மைப்படுத்தும் என்றார்கள். அப்போ ஒரு ஆள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு பிறகு அந்த விசுவாச பிரமாணத்தை நான் இஸ்லாத்தை விட்டு போகிறேங்காரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுக்காங்க. ஏன்னா ஒரு இறை தூதராக சரி இஸ்லாத்தை விட்டு போங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா, அவங்க மறுக்காங்க. ஆனால் அவராக போயிடுறாரு. அப்போ தீயவர்களை மதீனா வெளியேற்றி விடும்னு சொல்லி அவங்க விட்டுடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையும் என்ன செய்யலை, இந்த இடத்த கொலை செய்யலை என்கிற விஷயத்தை வந்து பார்க்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாத்தை இஸ்லாத்தில் நிர்பந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா இஸ்லாத்தில் நிர்பந்தம் இல்லை, யாரையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது இஸ்லாத்தை அக்செப்ட் பண்ண சொல்லி, இஸ்லாத்தில் விட்டு போகக்கூடாது. quran ஓட ரெண்டாவது அத்தியாயம் இருநூற்றி ஐம்பத்தாறாவது வசனம் சொல்லு, இஸ்லாமிய மார்க்கத்தில் எவ்வகை நிர்பந்தமும் இல்லை. இது ஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா நான் முஸ்லீமை பற்றி பேசக்கூடிய வசனம். யாராவது இஸ்லாத்தில் இருந்தவர் யாராவது நான் முஸ்லீம் ஆகிட்டா, இஸ்லாத்தை விட்டுட்டா இந்த வசனம் அவருக்கு அப்ளை ஆகிரும், அவரை வந்து என்ன செய்ய முடியாது, ஃபோர்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். மேலும் அல்லாஹ் quran ல சொல்கிறான், மேலும் இறைவன் நாடி இருந்தால் பூமியில் உள்ள யாவருமே ஈமான் கொண்டிருப்பார்கள். ஆகவே மனிதர்கள் எவரும் மூமீன்களாக நம்பிக்கை கொண்டோராக ஆகிவிட வேண்டும் என்று அவர்களை நீர் கட்டாயப்படுத்த முடியுமா? அதாவது மு முகமது நபியை கட்டாயப்படுத்த முடியுமா? உங்களுக்கு உம்மால் கட்டாயப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அப்போ முகமது நபிக்கே இஸ்லாத்தை ஃபோர்ஸ் பண்ணி இஸ்லாத்தை பின்பற்றுங்கன்னு சொல்கிறதுக்குரிய அனுமதி இல்லை அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்யலாம், பார்க்கலாம். மேலும் பாருங்கள், இஸ்லாத்தை உதாரணமாக ஒருவர் ஒருவரை வந்து கொலை செய்வதாக இருந்தால் எப்படி கொலை செய்யலாம்? இஸ்லாத்தை விட்டு வெளியே போனவருக்கு மரண தண்டனைன்னு சொன்னால் எப்படிப்பட்டவருக்கு மரண தண்டனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று காரணங்களாகத்தான் ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு மரண தண்டனை கொடுக்க முடியும்னு இஸ்லாம் சொல்லுது. ஒன்று, மன இச்சையின் பேரில் அநியாயமாக படுகொலை செய்தவர், ஒரு அப்பாவிகளை கொலை செஞ்சவர், திருமணமான பிறகு விபச்சாரம் புரிந்தவர். அடுத்தது அல்லாஹுக்கும் அவனுக்கும் உடைய தூதருக்கும் எதிராக போர் புரிய துணிந்து இஸ்லாத்திலிருந்து வெளியேறி இறை மறுப்புக்கு திரும்பி சென்று விட்ட மனிதர். சாதாரணமாக இஸ்லாத்தை விட்டு வெளியே போனவர் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரத்தில் ஹதீஸ் பார்த்தோம், சாதாரணமாக வெளியே போனவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுட்டாங்க. இது போர் புரிய துணிந்து இஸ்லாத்துக்கு விட்டு வெளியே போய் போர் புரிய துணிந்து போகிறவங்க, இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் போர் தொடுக்கிறவங்களுக்கு மரண தண்டனை அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்தை வந்து என்ன செய்யலாம், பார்க்கலாம். அதே போல் வந்து பாருங்கள், இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டு மார்க்கத்துக்காக விரோதம் செய்பவர். நேற்று பார்த்த ஹதீஸ் வந்து ஆறாய் புகாரியுடைய ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, இது வந்து முஸ்லீமுடைய மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு. மூணு பேரை தான் கொலை செய்யலாம்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜமாத் எனும் சமூக கூட்டமை விட்டு வெளியேறி தமது மார்க்கத்தை கைவிட்டு தேச துரோகமும் மார்க்க விரோதமும் செய்தவன். அதாவது இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் துரோகம் செஞ்சவன், தேச துரோகம், தேசத்துக்கு துரோகம் செஞ்சவன், இஸ்லாமிய நாட்டுக்கு துரோகம் செஞ்சவன், மார்க்கத்துக்கு எதிராக இருக்கிறவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டு என்கிற விஷயத்தை வந்து என்ன செய்யலாம், பார்க்கலாம். அப்போ சாதாரணமாக இஸ்லாத்தை விட்டு வெளியே போகிறதுக்கு மரண தண்டனை கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்யலாம், நாம் இதிலிருந்து புரிஞ்சு கொள்ளலாம். மேலும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் இஸ்லாத்தை விட்டு வெளியே போனவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்யலைங்கிறதுக்கான ஒரு சான்றை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம்.
அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்கள், ஒருவர் கிறிஸ்தவராக இருந்தார். பிறகு அவர் இஸ்லாத்தை தழுவினார். அல் பக்ரா மற்றும் ஆல இம்ரான் அத்தியாயங்களை ஓதினார். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேத வெளிப்பாட்டை எழுதி வந்தார். அவர் மீண்டும் கிறிஸ்தவராக மாறிட்டார், மதம் மாறிட்டார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொன்றாங்களா? இல்லை. அவர் மக்களிடம் முகமதுக்கு நான் அவருக்கு எழுதி தந்ததை தவிர வேறு எதுவும் தெரியாது என்று சொல்லி வந்தார். பாருங்க, இஸ்லாத்தை விட்டு வெளியே போனதும் இல்லாமல் நபிக்கு நான் எழுதி கொடுத்தது தவிர வேறு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவருக்கு கூட பாருங்க மரண தண்டனை விதிக்கல சொல்லி வந்தார். பிறகு அல்லாஹ் அவருக்கு மரணத்தை அளித்தான். அவராக என்ன செஞ்சிட்டார்? இறந்துட்டார். அல்லாஹ் இறைவன் புறத்திலிருந்து அவர் இறந்துட்டார். அவரை மக்கள் புதைத்து விட்டனர். ஆனால் மறுநாள் அவரை பூமி துப்பி விட்டது. உடனே கிறிஸ்தவர்கள், இது முகமது மற்றும் அவரின் தோழர்களின் வேலை, எங்கள் தோழர் அவர்களை விட்டு ஓடி வந்து விட்டா விட்டதால் அவரின் மண்ணறையை தோண்டி எடுத்து அவரை வெளியே போட்டு விட்டார்கள் என்று கூறினார்கள். கிறிஸ்தவங்க சொல்கிறாங்க அவரை மண்ணுக்குள்ளேருந்து வெளியே எடுத்து போட்டது முஸ்லிமாக்கள் வேலை அப்படின்னு சொல்லப்பட்டு. எனவே அவங்க திரும்பவும் என்ன செஞ்சாங்க? புதைச்சாங்க. திரும்பவும் அவரை என்ன செஞ்சுட்டு வெளியேற்றிட்டு மீண்டும் அவரை ஆழமாக தோண்டி புதைக்காங்க. மீண்டும் என்ன செஞ்சுட்டு வெளியே போட்டுட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஹதீஸை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். இது வந்து புகாரி மூவாயிரத்தி அறுநூற்றி பதினேழு. அப்போ இந்த விஷயத்தை நம்ம பார்த்தீங்கன்னா, முதலாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சில பேர் எரித்தார்கள், மார்க்கத்தை மாற்றினாலுங்கிறது இஸ்லாத்துக்குள்ளிருந்து மார்க்கத்தை மாற்றினது, இஸ்லாத்தை விட்டு வெளியே போனவர் கிடையாது. ஐடல் வர்ஷிப்பர்ஸ் எரித்தார்களான்னு கேட்டால் இல்லை, சிலை வழிபாடுகளை எரிக்கலை, சிலையத்தை எரித்தார்கள்ங்கிறத என்ன செஞ்சோம் பார்த்தோம். அதே போல் இஸ்லாத்தை விட்டு சாதாரணமாக வெளியே போனவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்யலைங்கிற விஷயத்தை பார்த்தோம். இஸ்லாத்தில் நிர்பந்தம் கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை என்ன செஞ்சோம் பார்த்தோம். இஸ்லாத்தை விட்டு வெளியே போனவங்க சாதாரணமாக வெளியே போனவங்க இது வந்து அடங்கிரும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் தேச துரோகம் செஞ்சு இஸ்லாத்துக்கு எதிராக போர் சொத்து வாரவர் தான் மரண தண்டனைங்கிறதையும் ஹதீஸ் ஆதாரங்களோட பார்த்தோம். இதுக்கும் இஸ்லாத்தை விட்டு வெளியே போனவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவும் செய்யல, அவர் அதை இயற்கையாக மரணிச்சார் அப்படிங்கிற விஷயத்தையும் என்ன செஞ்சோம் நாம் இதில் பார்த்தோம். எனவே இஸ்லாத்தை விட்டு வெளியே போனாலே கொலை அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா தப்பான விஷயம் அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்யலாம் வந்து பார்க்கலாம். அடுத்தது கொச்சைப்படுத்துகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரண தண்டனை இருக்குது. அதை பற்றி நான் தனியாக வேறு ஒரு பதிவு ஒன்று போடுறேன். இப்போ இனிமேல் வந்து இதை குற்றச்சாட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சில அப்போலஜியா கிறிஸ்தவர்களுக்காக ஒரு சில குறிப்புகளை பார்ப்போம். அதாவது சில அப்போலஜியாக்கள் இந்த மாதிரி குற்றச்சாட்டை வந்து பார்த்தீங்கன்னா முன்வைப்பாங்க. ஆனால் அவங்களோட பழைய ஏற்பாட்டிலையும் இந்த சட்டம் தான் இருக்குதுங்கிறத பார்க்கலாம். அதை வாசிக்கேன். உன் தாய்க்கு பிறந்த உன் சகோதரனாகிலும் உன் குமாரனாகிலும் குமார்த்தியலாகிலும் உன் மார்பில் உள்ள உன் மனைவியாகிலும் உன் பிராணன போலிருக்கிற உன் சிநேகிதனாகிலும் உன்னை நோக்கி நாம் போய் வேறு தேவர்களை சேவிப்போம் பாருங்கள் என்று சொல்லி உன்னை சுற்றிலும் உனக்கு சமீபத்திலும் சுற்றியுள்ள பகுதியில் சமீபத்திலேயோ தூரத்திலேயோ தேசத்தின் ஒரு முனை தொடங்கி மறுமுனை மட்டுமில்லை எவ்விடத்திலாவது இருக்கிற ஜனங்களுடைய, அதாவது தேசத்தில் ஒரு நாட்டில் ஒரு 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 பகுதியிலேருந்து தொடங்கி இன்னொரு பகுதி வரைக்கும் எங்கே என்னன்னு இருக்கிற ஜனங்களுடைய தேவர்களில் நீயும் உன் பிதாக்களும் அறியாத அந்நிய தேவர்களை செய்ப்போம் என இரகசியமாக உன்னை ஏவி விட்டார். அவனுக்கு சம்மதியாமலும் அவனுக்கு செவி கொடாமலும் உன் கண் மேல் அவனை இரக்கம் கொள்ளாமலும் அவனை தப்ப விடாமல் அவனை ஒளித்து வைக்காமல் அவனை கொலை செய்து போட வேண்டும். அவனை கொலை செய்வதற்கு முன்பு சகல ஜனத்துடைய கையும் அவன் மேல் என்ன செய்யணும் இருக்கணும். அடிமைத்தன வீடாகி எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் கர்த்தரை விட்டு விலகும்படி அவன் உன்னை ஏவினபடியால் வான்னு கூப்பிட்றான், வேறு கடவுளை வணங்குவோம்னு கூப்பிட்றான். அவன் சாகும்படி அவன் மேல் கல்லறைய கடவாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்போஸ்டசியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்யலாம் வந்து பார்க்கலாம். மேலும் கத்தோலிக்க திருச்சபையுடைய சட்டத்தில் அவங்களுடைய சிசிசி கனானிக்கல் லா அவங்க எப்படி வச்சுருந்தாங்கன்னா கிறிஸ்தவத்துக்கு எதிராக பேசக்கூடியவங்க வெளியே போகிறவங்களுக்கு மரண தண்டனைங்கிற மாதிரி தான் செஞ்சிருந்தாங்க, அவங்களும் வச்சுருந்தாங்கங்கிற விஷயத்தை என்ன செய்யலாம் பார்க்கலாம். இது நாம் தயாரித்து வரக்கூடிய ஒரு பிளாக் ஆன்சர்ஸ் ஆஃப் இஸ்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெப்சைட் தான் வந்து அதை ரெடி ஆகிட்டு வருகிறது. இதை இப்போதைக்கு யாரும் தேடி பார்க்காதீங்க. என்னென்னு சொன்னால் இது வந்து இன்னும் பப்ளிஷ் பண்ணலை. நான் இப்போதைக்கு இதுலேருந்து ஒரு அந்த ஆர்டிக்கலை வந்து பார்த்தீங்கன்னா நான் படிக்க இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் இந்த வெப்சைட் நாம் என்ன செய்வோம் பப்ளிஷ் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோவை அதிகம் ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயம் தெரியாமல் பல பேர் என்ன செஞ்சிட்டீங்க, ஆ இஸ்லாத்தை விட்டு வெளியே போனால் கொலையா அப்படின்னு சொல்லி இருக்காங்க. மார்க்க அறிஞர்களுக்கு இடையில கருத்து வேறுபாடு இருந்தாலும் quran சுன்னா காட்டக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால் சாதாரணமாக இஸ்லாத்தை விட்டு வெளியே போகிறவருக்கு எதுவும் கிடையாது. இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் முஸ்லீம்களுக்கு எதிராக போர் செய்கிறவர், தேச துரோகம் செய்கிறவர், அவருக்கு மரண தண்டனை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எப்படி செஞ்சோம் ஹதீஸ்களை வந்து பார்த்தோம். ஸோ இன்ஷால்லா அடுத்த பதிவை சந்திப்போம். இது அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். வந்து பார்த்தீங்கன்னா பல மக்களுக்கு ப பயனுள்ளதாக என்ன செய்யும் இருக்கும். நிறைய பேர் அறியாமல் இருக்காங்க, நிறைய பேர் இந்த விஷயத்தை அறியாமல் இருக்காங்க. ஸோ உங்களோட ஷேரிங் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் மூலமாக அவங்க இந்த விஷயத்தை அறிஞ்சு கொண்டாங்கன்னா அது மூலமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இன்ஷால்லா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதிவை பற்றின கருத்தை கமெண்டில் தெரிவிங்க.